Hi friends, welcome to Anns gold tips. இப்போ வந்து அடகு வச்ச நகையை திருப்புறதுக்கு ஒரு 10 டிப்ஸு, பெஸ்ட்டு டிப்ஸு கொடுக்கேன். அதில் மொதல் டிப்ஸு வந்து நம்ம வந்து நகையை வந்து பேங்கில் தான் அடகு வைக்கணும். வேறு எங்கேயும் வெளியே அடகு வைக்கக்கூடாது. இந்த வட்டிக்கு விட்றது, அவங்ககிட்ட அடகு வைக்கிறது, இந்த சேட்டுக்கிட்ட அடகு வைக்கிறது அப்படிலாம் எதுவுமே வைக்கக்கூடாது. முத்தூட்டு பேங்கு அப்படிலாம் அடகு வைக்காமல் கவர்மெண்ட் பேங்கில் வட்டி கம்மியாக இருக்கிறதுல விசாரித்து நகையை அடகு வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லது, திருப்புறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி ரெண்டாவது இதில் வந்து இப்போ 10 பவுன் அடகு வைக்க போகிறோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன 2 பவுன், 3 பவுன், 4 பவுன் இருந்துச்சுன்னா தனித்தனி அட்டை போட்டு தனித்தனியாக பிரித்து பிரித்து நகையை அடகு வைக்கணும். ஏன்னா நம்ம இப்போ குறைஞ்சிருக்கிற இப்போ 50,000 ரூபா கிடச்சிச்சின்னா 50,000 ரூபா கட்டி 50,000 ரூபாய்க்கு உள்ள சீட்டில் உள்ள நகையை நம்ம திருப்பிக்கலாம். அதே மாதிரியே பிரித்து பிரித்து வச்சோன்னா நம்மளுக்கு பெனிஃபிட் அதிகம். அது மாதிரி மொத்தமாக நகையை அடகு வைக்காமல் தனித்தனியாக பிரித்து அட்டை ஒரு 4 அட்டை 5 அட்டை போட்டு வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு குறைஞ்ச காசு எப்போ கிடைக்குதோ அப்போ அந்த அட்டைக்கு கட்டி திருப்பிக்கலாம் அந்த உள்ள நகையை. அதான் ரெண்டாவது டிப்ஸு. மூணாவது டிப்ஸு வந்து இஎம்ஐ பே பண்ணுறது வந்து பண்ண நீங்கள் பிளான் பண்ணணும். இஎம்ஐயில் பே பண்ணலாம். இப்போ வந்து கொண்டு வந்துட்டாங்க, நம்ம இஎம்ஐ பேமெண்ட்டு இருக்கா நகை கடையில் அடகு வைக்கும் போது பேங்கில் இருக்கான்னு கேட்டு அதுபடி நீங்கள் பிளான் பண்ணி, இப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க, கட்டில் வாங்குறீங்கன்னா அது 20,000 ரூபான்னா இஎம்ஐயில் 1500 1500 கட்டுறீங்களா, அதே மாதிரியே இஎம்ஐயில் பேங்கில் நகை அடகு வச்சதுக்கும் இஎம்ஐ பேமெண்ட் இருக்குது, அதை நீங்கள் விசாரித்து கட்டிக்கலாம். இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் பார்ப்போமா. 1 லட்சம் இப்போ நகை நம்ம அடகு வச்சுருக்கோம். அதை 12 மாதத்துக்கு டிவைடு பண்ணால் 8,300 ரூபா. இப்போ 1 லட்சத்துக்கு அதில் பேங்கில் வட்டி எவ்வளோ போடுறாங்கன்னா 9% வட்டி போடுறாங்கன்னா 1 லட்சம் இன்ட்டு 9% ஃபஸ்ட்டு பர்சன்டேஜ் வட்டி போடுறாங்கன்னா 9,000 ரூபா. 9,000 ரூபாயை 12 மாதத்துக்கு போட்டால் ஒரு வருஷத்துக்கு வட்டி கால்குலேஷன் பண்ணணும்னா 9,000 டிவைடட் பை 12,000 12 மாதம்னு போட்டால் 750 ரூபா. அப்போ இது ரெண்டையும் தான் நம்ம ஒரு வருஷத்துக்கு வட்டியாக நம்ம கட்டுறோம். 8,300 ப்ளஸ் 750 ஈக்குவல் டு 9,100 ரூபா மந்த்துக்கு கட்டிகிட்டே வந்தோன்னா 9,100 ரூபா 9,100 ரூபா ஒரு மந்த்துக்கு கட்டிக்கிட்டே வந்தோன்னா ஒரு வருஷத்தில் நகையை திருப்ப முடியும். இதுக்கு வட்டியும் இப்போ 9,100 ரூபா கட்டியிருக்கோமா, அடுத்த மாதம் இந்த 750 ரூபா வட்டி குறையும், 700 ரூபாய் ஆகும். அப்படியே 8,300 அதுக்கன்ட்டு இது 1 இயர் கட்டி 9,500 அப்படின்னு குறைஞ்சிக்கிட்டே போகும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட்ட கட்ட நகையோட வட்டியும் குறையும், அசலும் குறையும். அதனால் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி திருப்புறதுக்கு பாருங்கள். அதுலேயே நாலாவது டிப்ஸ் வந்து கோல்டு லோனு டீட்டெயில்ஸ் எழுதி வைக்கணும். ஏன்னா நம்ம நகை இப்போ வச்சுருக்கோம், இவ்வளோ வச்சுருக்கோன்னா இத்தனை ரூபாய்க்கு வச்சுருக்கோம், எத்தனை இது ஸ்டோன் இருக்குது, எவ்வளோ கிராம் இருக்குது அப்படின்னு நம்ம எழுதி வச்சுக்கணும். ஒரு நோட்டில் போட்டு பேமெண்ட் நோட் பண்ணிக்கணும். அதுக்கு வந்துட்டு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபான்னா 1 லட்ச ரூபான்னு எழுதி வச்சுட்டு அதில் எத்தனை பொருள், இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு பொருள் கூட வைப்பாங்க, ஒரு செயின், இல்லாட்டி 2-3 செயின் வச்சுருப்பாங்க. அதனால் அது எத்தனைன்னு எழுதிக்கணும், எண்ணிக்கிறணும். அதுக்குன்ட்டு அந்த செயினுக்குள்ளே எவ்வளோ வெயிட்டு அப்படின்னு எழுதி வச்சுக்கணும். ஏன்னா அதை ரிட்டன் நம்ம வாங்கும் போது அதை அந்த செயினை வெயிட்டு பார்த்துட்டு அதுக்கன்ட்டு வாங்கினா நம்மளுக்கு நல்லது. ஏன்னா இப்போ குறைஞ்சிருச்சு அப்படின்லாம் நியூஸ்லலாம் வந்துச்சுல, அதை மாதிரி வராமல் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கன்ட்டு என்றைக்கு டேட்டில் நம்ம நகையை அடகு வச்சுருக்கோம், என்ன மந்த்து என்ன இயர்னு எழுதி வச்சுக்கணும். நம்ம அசல்ட்டு கட்ட போகும்போது அது நம்மளுக்கு டீட்டெயிலாக இது எல்லாமே டீட்டெயிலாக எழுதி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு நல்லது. அதே மாதிரி அதில் அஞ்சாவது பாயிண்ட் வந்து சேலரி வந்த உடனே நகை கடனுக்கு ஒரு அமௌண்ட்டு ஒதுக்கி வச்சிடணும். இப்போ சேலரி 20 ரூபா வந்துடுது, 20,000 வந்துடுச்சுன்னா அந்த அமௌண்ட்டுக்கு 100% நம்ம சம்பளத்துலேருந்து 20% கன்ஃபார்மாக சேவிங்கில் சேர்த்து வச்சுட்டு 10% கடனுக்குன்னு வச்சுட்டு 70% தான் வீட்டுக்கு சேமிக்கணும். 10%னா இப்போ 1000 ரூபா 2000 ரூபா அப்படின்னு கூட நம்ம நகைக்கு மாதம் மாதம் கட்டிக்கிட்டே வரணும். சேவிங்க்கு 4000 ரூபா 2000 ரூபான்ட்டு சேவிங் போட்டுக்கணும். மீதி உள்ள பணத்தில் தான் நம்ம வீட்டுக்கு செலவழிக்கணும். ஏன்னா மொதல் சேவிங்க்கு தனியாக எடுத்து வச்சு வீட்டில் வச்சுருந்தா செலவாயிரும், பேங்கில் போட்டு வச்சிடணும். அதே மாதிரி இது சம்பளம் வந்த உடனே 10% 1000 ரூபா 2000 ரூபா இருந்தாலும் உடனே போய் கட்டிடணும். அதுதான் இஎம்ஐ பேமெண்ட்டுனா நம்ம 1000 ரூபானாலும் ஒரு 500 ரூபானாலும் நம்ம வீட்டில் இருந்தே கட்டிடலாம். ஏன்னா 500 ரூபா 1000 ரூபா கொண்டு போய் கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நம்ம வீட்டில் இருந்தே இஎம்ஐ பேமெண்ட் மூலம் கட்டிக்கலாம். இதில் ஆறாவது பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா இன்கம். கண்டிப்பாக இப்போ உள்ள காலத்தில் எக்ஸ்ட்ரா இன்கம் வந்து எல்லாருமே இது பண்ணுறாங்க. அந்த எக்ஸ்ட்ரா ஒரு நாள் வேலைக்கு போகிறது, அதில் எக்ஸ்ட்ரா இன்கம் கிடச்சிச்சின்னா அதை சேவிங்க்கும் கடனுக்குனாலும் கட்டிக்கணும். அதான் பெஸ்ட் ஐடியா. இதிலே நம்ம அஞ்சாவது பார்க்க போகிறது வந்து ஏழாவது பார்க்க போகிறது வந்து நகையை அடகு வைத்த நகையை எடுக்கலாம். அடகு வச்சு நம்ம நகை எடுப்பாங்கள்ல ஒருத்தவங்க. இப்போ வந்து 5 பவுன் நகையை போய் அடகு வச்சுட்டு அதுக்கு ஒரு 5 பவுனை அடகு வச்சுட்டு 2 லட்சம் கொடுத்தாங்கன்னா அந்த 2 லட்சத்தை கொண்டு போய் புதுசாக ஒரு நகையை எடுப்பாங்க. அதை மாதிரி பண்ணும்போது பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்படித்தான் ஒவ்வொருத்தவங்க செய்வாங்க. அது வந்து நம்மளுக்கு பெனிஃபிட் தான். ஆனால் நீங்கள் அசலும் வட்டியும் கட்டி மாதம் மாதம் கட்டி அந்த நகையை திருப்புனா தான் நம்மளுக்கு பெனிஃபிட்டு. அதுவும் இல்லாமல் நகையை திருப்பாமல் 5 பவுனுக்கு 5 பவுனை வச்சுட்டு 2 பவுனுக்கு ஆசைப்பட்டு அந்த நகையை திருப்ப முடியாமல் போச்சுன்னா நம்மளுக்கு தான் நஷ்டம். இதே ஒரு இதை எல்லாமே யூஸ் பண்ணி மூலம் கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா ஒரு வட்டி அசலும் வட்டியும் மாதம் மாதம் கட்டி கட்டி அந்த செயினையும் திருப்பலாம். நம்ம ஏற்கனவே அந்த 5 பவுனை செயினை அடகு வச்சுட்டு 2 பவுன் எடுத்துருமோ, அதனால 7 பவுன் ஆயிரும், நம்மளுக்கு லாபம் தான். அது மாதிரி எட்டாவது பாயிண்ட் வந்து கோல்டு லோனுக்கு தனியாக உண்டியல் சேவிங் பண்ணலாம். இப்போ மாதம் மாதம் அது கட்டுறோம்ல, அதுலேயே நம்ம கடைக்கு போகும்போது சில்லற காசு அப்படி எதுவும் உண்டியல் வந்துச்சுன்னா அது சில்லற காசு இல்லாட்டி நம்ம வீட்டுக்கு செலவுக்குன்னு வச்சுருக்கிறதுல மீதி பணம் வந்துச்சுன்னா எல்லாமே சேவிங்கில் உண்டியலில் பண்ணிக்கலாம். அதில் இப்போ ஜூன் மாதம் 2000 ரூபானா பிப்ரவரி மாதம் 3000 ரூபா, மார்ச் மாதம் 1500 ரூபா அப்படின்னு நம்ம மிச்சம் பண்ணது எல்லாமே உண்டியலில் போட்டு வச்சுட்டு இருந்தால் ஒரு நாள் உடைச்சி பார்க்கும்போது கண்டிப்பாக அது பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அதை நம்ம நகைக்கு கடனுக்கு கட்டி நம்ம நகையை திருப்பலாம், இல்லாட்டி வட்டினாலும் கட்டலாம். அதுக்கு நம்ம மிச்சம் மீதி உள்ள காசு, செலவுக்கு மீதம் உள்ளது அதெல்லாம் எல்லாமே உண்டியலில் வச்சு ஒரு சேவிங் பண்ணிக்கலாம். அதுக்குன்ட்டு மொத்தம் சேர்ந்து கட்டுறதை விட மாதம் மாதம் பே பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா அசலும் குறையும் வட்டியும் குறையும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபாய்க்கு அடகு வச்சுருந்தா, 1 லட்ச ரூபாய்க்கு இந்தா 1 லட்ச ரூபாய்க்கு அடகு வச்சுருந்தா வருஷத்துக்கு நம்ம போய் கட்டும் போது வருஷத்துக்கு வட்டி வந்து 8300, எட்டாயிரத்தி இந்தா 9100 ரூபா வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா 9100 ரூபா வருதா? இப்போ மொத்த வட்டி வந்து 1 லட்சத்துக்கு வச்சு 9500 ரூபா கட்டுறதை விட கொஞ்சம் கொஞ்சமாக 8500, 700, 200 அப்படின்னு கட்டிகிட்டே இருந்தால் அசலும் மொத்தமும் குறைஞ்சி வட்டி எல்லாமே குறைஞ்சிரும். பெஸ்ட்டு அசலும் குறையும் வட்டியும் குறையும். அதனால் 12 மாதத்துக்கு வெயிட் பண்ணி மொத்த கட்டுறதை விட கண்டிப்பாக மாதம் மாதம் நம்மளால் முடிஞ்சது 1000 ரூபா 2000 ரூபா கட்டி வச்சா முதலும் குறையும் வட்டியும் குறையும். அதனால் மொத்தமாக கட்டுறதுக்கு நீங்கள் யோசிக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் கிடைக்கிறத பார்த்து இப்போ ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம், ஒரு மாதம் இந்த மாதம் 1000 ரூபா கிடைக்கிது, அடுத்த மாதம் 2000 ரூபா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கழிச்சிருங்க. அதுக்குன்ட்டு ஆன்லைனில் அசல் பேமெண்ட்டுக்கு மந்த்துக்கு ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஆன்லைனில் பேமெண்ட்டு கட்டுறது கோல்டு லோனுக்கு இப்போ வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம இன்கம் வந்த உடனே நம்ம அசல் கட்டிக்கணும். எக்ஸ்ட்ரா இன்கம்மு, போனஸ் வர்றது, இன்சென்டிவ்வு, ஏன்னா எக்ஸ்ட்ரா இன்கம் வரும்ல, எக்ஸ்ட்ரா இன்கம் வர்றதும் நம்ம அமௌண்ட் அதை கட்டிடணும். அதுக்குன்னு போனஸு, தீபாவளி போனஸு அது வரதும் நம்ம கடன் வகை கடனுக்கு கட்டிட்டா நம்மளுக்கு நல்லா அதில் இன்சென்டிவ் கொடுப்பாங்க வேலை செய்கிறதுல. அதுக்குன்ட்டு ஒரு பொருள் வந்து நம்ம இப்போ பீரோ வாங்கினா இஎம்ஐ பொருளை எடுக்கும் போது மந்த்லி மந்த்லி கட்டுனா அதில் அமௌண்ட்டு பே எல்லாமே பண்ணிகிட்டே இருப்போமா, அதனால கம்பல்சரி பே பண்ணுவோம். அதே மாதிரியா நகைக்கும் அதே மாதிரியே நம்ம நகை அப்படின்னு விடாம நகைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி முதலும் ஒரு மாதத்துக்கு 1000 2000 கட்டி வச்சுட்டே இருந்தால் வட்டி முதலும் குறைஞ்சி நம்ம ஒரு வருஷத்தில் நம்ம நகையை திருப்பிடலாம். இதே மாதிரியே நீங்களும் கட்டி உங்கள் அடகு வச்சுருக்க நகையை நீங்கள் திருப்பிக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்த சேனல் வந்து Anns gold tips. Subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.